கற்பக விருட்சம் அறக்கட்டளை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல திரு சத்யநாராயணன் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அறக்கட்டளை என்னன்னா, தினமும் தினமும் ஒரு அன்னதானம் இந்த மன வளர்ச்சி குன்றியவர்கள் இல்ல வயதானவர்கள் இவங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே.
இன்று சிங்கப்பூரை சேர்ந்த மறைந்த நீலம்மா பக்ரி அம்மா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு திரு பாலமுருகன், திருமதி ஷீலா தம்பதியினர் சார்பாக கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலமாக குன்றத்தூரில் உள்ள சாஸ்தா முதியோர் இல்லத்தில் கேக் வெட்டி பிறந்தநாள் கொண்டாடப்படுகிறது. முதியோர்களுக்கு இரவு உணவு வழங்கப்படுகிறது. மறைந்த நீலம்மா பக்ரி அம்மா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் அவரது ஆன்மா சாந்தி அடைய சாஸ்தா இல்ல முதியோர்கள் அனைவரும் ஆண்டவனை பிரார்த்திக்கின்றோம். நன்கொடையாளர்களான சிங்கப்பூரை சேர்ந்த திரு பாலமுருகன், திருமதி ஷீலா தம்பதியினருக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்கள் குடும்பத்தினர் அனைவரும் செல்வ செழிப்போடும் நீண்ட ஆயுளோடும் இருக்க சாஸ்தா இல்லத்தின் சார்பாக இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்று இரவு உணவு வழங்க கற்பக விருட்சக அறக்கட்டளை நிறுவனர் திரு சத்ய நாராயணன் சார் அவர்களுக்கு சாஸ்தா இல்லத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது. எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் இனம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே. கோரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது. எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே.
இந்த மாதிரி நல்ல பல விஷயங்களை நிறைய அவங்க நண்பர்களோட சேர்ந்து தலைவர் திரு சத்யநாராயணன் அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இவரை நீடூழி வாழும். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.